மதுரை மையப்பகுதியில் கேட்டதை கொடுக்கும் சித்தரின் சீவசமாதி. மதுரையில் மையப்பகுதியில் ஒரே இரைச்சல். அப்பேற்பட்ட இரைச்சலும் போக்குவரத்து அதிகமான இடமாகிய தெற்கு வாசலில் மீனாட்சி அம்பாளின் குட்டையா என அழைத்து தங்கத்தட்டில் சாப்பாடு கொடுத்தார்கள். அந்த ஜீவ சமாதி தான் தெற்கு வாசலில் அமைந்துள்ளது. யாருக்குமே தெரியாது. மிகவும் அருமையான இந்த இடத்தில் வந்து பார்த்தால் மிகவும் அருமையாக இருக்கிறது. அந்த மைய பகுதியில் பல இரைச்சலுடன் இருக்கும் அந்த பகுதியில் ஒரு குறுகலான பாதை. அந்த பாதைக்கு உள்ளே போனால் ஒரு நாட்டுக்கோட்டை அரண்மனை போல் உள்ளது அந்த ஜீவசமாதி. உள்ளே சென்று பார்த்தால் அப்போதுதான் தெரிகிறது இது ஒரு மகா பெரிய சக்தி வாய்ந்த இடம் என்பதை தெரிந்து கொண்டேன். இங்கே மக மனதை மகிழ்விக்கும் மகிழ மரமும் இருக்கிறது. மகிழ மரம் இதை சுற்றி வாருங்கள், வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைக்கும். ஒவ்வொரு சித்தரிடம் பேசக்கூடிய உயிர் ஓட்டம் உள்ள சக்தி வாய்ந்த ஜீவசமாதிகள். இந்த இடத்தில் வந்து நின்றாலே போதும், அவ்வளவு அருமையாக இருக்கிறது. இங்கு தியானம் பண்ணக்கூடிய மண்டபம் மிகவும் அருமையாக இருக்கிறது. இந்த தியான மண்டபத்தில் அமர்ந்து சில சிறிது நேரம் நீங்கள் தியானம் பண்ணினாலே போதும், அவ்வளவு மன மகிழ்ச்சியும் நமக்கு என்னென்ன வேண்டுமோ அவ்வளவும் கிடைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இடமாக அமைந்துள்ளது இந்த இடம். இது மிகவும் பிரசித்தி பெற்ற இடம் போல் தெரிகிறது. நான் இங்கு வந்து பிறகுதான் தெரிந்தது இது ஒரு மிக சக்தி வாய்ந்த இடம் என்பதை புரிந்து கொண்டேன். நீங்களும் வாருங்கள், இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இடத்தில் தியானம் பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணி எல்லா வளமும் பெற்று நலமோடு வாழ்வோம். வாருங்கள். நன்றி.